கிருஷ்ணகிரியில் சாய்கலை இரத்த பரிசோதனை நிலையத்தினை வணிகர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஓம் சாந்தி சங்கர் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் கிருஷ்ண சாய்கலை குழுமத்தின் புதிய உதயமான சாய்கலை இரத்த பரிசோதனை நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. டாக்டர் திருமதி மாலதி பசவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாவட்ட தலைவர் ஓம் சாந்தி சங்கர் கலந்து கொண்டு சாய்கலை இரத்த பரிசோதனை நிலையத்தினை குத்துவிளக்கு ஏற்றி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இந்த விழாவின் போது வணிகர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் நாராயணமூர்த்தி உள்ளிட்ட வணிகர் சங்கத்தினை சேர்ந்த நகர தலைவர், செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழா முன்னதாக திறப்பு விழாவிற்கு வருகை தந்த வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர் ஓம் சாந்தி சங்கருக்கு சாய்கலை இரத்த பரிசோதனை நிலையத்தின் உரிமையாளர் பசவராஜ் பொன்னாடை போர்த்தியும் பூசெண்டு கொடுத்தும் வரவேற்றார். இந்த சிறப்பு விழாவில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர்.
ரைட். இதுல எல்லாரோட ரிசல்ட் வந்துருக்கா இல்லையா? அதை சுகர் கிகரெல்லாம் இதில் தெரியும். சுகர் இதில் பார்த்து இதில் பார்த்துருக்கேன். வீடியோ.